எல்லாருக்கும் வணக்கம். பாபநாசம்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்? பாவங்களெல்லாம் போக்கக்கூடிய ஒரு புண்ணிய ஸ்தலம் இல்லையா? ஆனா விஷயம் அது மட்டும் இல்லைன்னு ஒரு ஆச்சரியமான கருத்து சொல்லுது. அது என்ன சொல்லுதுன்னா, இது வெறும் நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம் கிடையாது, இது ஒரு காஸ்மிக் சயின்ஸ், ஒரு பிரபஞ்ச நிகழ்வுன்னு சொல்லுது. வாங்க, அது என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். பாருங்க, விஞ்ஞானத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு விஞ்ஞானம். இந்த ஒரு வரிதான் இந்த முழு விஷயத்தோட மையப்புள்ளியே. அதாவது பாபநாசத்துல இருக்கிற அந்த சக்திக்கு காரணம் நம்மளோட நம்பிக்கை மட்டும் இல்லையா, அங்கே ஆன்மீகமும் அறிவியலும் ஒன்னு சேர்ற ஒரு ரகசிய புள்ளி இருக்குன்னு இந்த கருத்து ரொம்ப ஆணித்தரமா சொல்லுது. சரி, முதல்ல நமக்கு தெரிஞ்ச விஷயத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். பொதுவா பாபநாசம்னா என்ன? அது ஒரு புண்ணிய ஸ்தலம். அங்க இருக்கிற தாமிரபரணி ஆத்துல ஒரு முழுக்கு போட்டா நம்ம பாவமெல்லாம் போயிடும்னு ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கு.
ஆனா இப்ப நம்ம பார்க்க போற அந்த மறைக்கப்பட்ட ரகசியம் என்ன தெரியுமா? இது வெறும் நம்பிக்கைய பத்தினது மட்டும் இல்ல, இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் சயின்ஸால கூட முழுசா புரிஞ்சுக்க முடியாத ஒரு பிரபஞ்ச ஆற்றலை பத்தினது.
அப்படி என்ன ஆற்றல்? அது எங்கிருந்து வருது? பூமியில இருந்தா? இல்ல சூரியன்ல இருந்தா? அதுவும் இல்ல. நம்ம சூரிய மண்டலத்தை தாண்டி எங்கேயோ இருந்து வர்ற கண்ணுக்கு தெரியாத சில சூட்சுமமான கதிர்கள், அதாவது காஸ்மிக் ரேஸ், பூமியில வேற எங்கேயுமே விழாம ரொம்ப துல்லியமா கரெக்டா இந்த ஒரு இடத்துல மட்டும் வந்து விழுதுன்னு சொல்லப்படுது.
சரி, ஏதோ ஒரு காஸ்மிக் எனர்ஜி வருதுன்னு சொல்றீங்க. அது எப்படி நம்மளோட கர்மாவை, அதுவும் பிசிக்கலா, அதாவது இயற்பியல் ரீதியா நீக்க முடியும்? வாங்க, அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த விஞ்ஞான பார்வையை இப்ப பார்க்கலாம். கர்ம துகள்கள்னு ஒரு விஷயத்த பத்தி இதுல சொல்றாங்க. அதாவது இந்த தியரி படி கர்மாங்கிறது வெறும் ஒரு பிலாசபி, ஒரு தத்துவம் மட்டும் கிடையாதாம், அது ஒரு பிசிக்கல் பொருள். ஆமாங்க, கர்ம துகள்கள்னு சொல்லப்படுற பார்ட்டிகல்ஸ் நாம பிறக்கிறப்போ கிரகங்களோட நிலைய வச்சு நம்ம மூளையோட பின்பகுதியில வந்து பதிஞ்சிடுமா.
இந்த கர்மத் துகள்களோட வாழ்க்கை சுழற்சி ஒரு மூணு ஸ்டேஜ் ப்ராசஸ் மாதிரி. முதல்ல நாம பொறக்கும்போது அது நம்மகிட்ட பதிஞ்சிடுது. ரெண்டாவது, நம்ம உடம்பு வளர வளர அதுவும் நம்ம கூடவே வளருது. மூணாவது, ரொம்ப முக்கியமா, அதை நம்மகிட்ட இருந்து அகற்றி திரும்பவும் வளிமண்டலத்துக்கே அனுப்பி ஆகணும்.
இங்க தான் பார்வை கோணத்துல ஒரு பெரிய வித்தியாசம் வருது. நம்ம மாதிரி சாதாரண மனுஷங்க கண்ணுக்கு அங்க என்ன தெரியும்? ஒரு கோவிலும் ஒரு ஆறும் தெரியும், அவ்வளவுதான். ஆனா ஞானிகளோட கண்களுக்கு அந்த இடத்துல இறங்குற அந்த பிரபஞ்ச ஆற்றல் அப்படியே ஒரு பிரகாசமான விளக்கெரியற மாதிரி ஜொலிக்குமா.
சரி, எல்லாம் ஓகே. அங்க ஒரு காஸ்மிக் எனர்ஜி வருது, அது நம்ம கர்மாவோட சம்பந்தப்பட்டதுன்னு சொல்றீங்க. ஆனா அந்த எனர்ஜியை யூஸ் பண்ணி இந்த கர்ம துகள்களை நிஜமாவே எப்படி நம்ம கிட்ட இருந்து நீக்கிறது? அதுக்கான ரிச்சுவல், அந்த சடங்கு என்ன?
இங்கதான் ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. இந்த எனர்ஜி ஃப்ளோ இருக்கே, அது ஏதோ எப்பவாவது வர்றதில்ல. ஒரு கடிகாரம் மாதிரி ரொம்ப துல்லியமா வேலை செய்தான். ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒரு தடவை ஒரு பவர்ஃபுல்லான எனர்ஜி பல்ஸ் பாபநாசர் கோயில சென்டரா வச்சு வானத்திலிருந்து நேரா இறங்குதுன்னு சொல்லப்படுது.
அதோட வீச்சு எவ்ளோ பெருசுன்னு நினைக்கிறீங்க? கோயில்ல குவியற அந்த ஆற்றல் அங்கிருந்து சுமார் அஞ்சு மைல் சுற்றளவுக்கு ஒரு சக்தி வளையத்தை உருவாக்குதாம். யோசிச்சு பாருங்க, அந்த ஏரியாவே அந்த எனர்ஜியால நிரம்பி வழியுது.
இதுதான் இந்த முழு விஷயத்திலையும் முக்கியமான பாயிண்ட். இந்த ஆற்றலுக்கு ஒரு ஸ்பெஷல் பவர் இருக்காம். அது என்னன்னா, நம்ம உடம்புல இருக்கிற அந்த கர்ம பதிவுகள் மேல டைரக்டா ஆக்ட் பண்ணி அதை நம்ம மூளையில இருந்து பிசிக்கலாவே பித்து எடுக்கிற சக்தி அதுக்கு இருக்குன்னு இந்த மூலம் சொல்லுது.
ஆனா ஒரு நிமிஷம், இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. அதுதான் நேரம். நீங்க எப்போ வேணாலும் போய் அந்த ஆத்துல குளிக்கலாம், புண்ணியம் கிடைக்கலாம். ஆனா அந்த கர்ம துகள்களை அழிக்கணும்னா அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட மறைக்கப்பட்ட நேரத்துல தான் குளிக்கணும்.
அப்போ அந்த சரியான நேரம் என்ன? அதுதான் இங்க இருக்கிற பெரிய ரகசியம். அது சித்தர்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு சூட்ச்மம்னும், எதிர்காலத்துல அகத்திய மாமுனிவரே அந்த நேரத்தை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்துவார்னு இந்த மூலம் சொல்லுது. ஆக இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது பாபநாசம்ங்கிற வார்த்தைக்கே ஒரு முற்றிலும் புது அர்த்தம் கிடைக்குது. அது ஒரு ஊர் மட்டும் இல்ல, அது ஒரு பிரபஞ்ச நிகழ்வு நடக்கிற இடம். சரி, நாம பார்த்த இந்த வியப்பான கருத்தோட முக்கியமான விஷயங்களை ஒரு தடவை வேகமா பாத்திரலாம். முதல்ல, பாபநாசத்துல சூக்ஷமமான காஸ்மிக் கதிர்கள் விழுது. ரெண்டாவது, இந்த கதிர்கள் நம்ம மூளையில இருக்கிற கரும துகள்களோட இன்டராக்ட் பண்ணுது. மூணாவது, சரியான நேரத்துல ஆத்துல குளிச்சா இந்த துகள்களை நீக்கிடலாம். நாலாவது, சித்தர்கள் இந்த ஆற்றல தெரிஞ்சுதான் அங்க கோயிலையே கட்டியிருக்காங்க. கடைசியா, இது ராகு கேது மாதிரி சில தோஷங்களை கூட சரி பண்ணும்.
அதனால இந்த மூலத்தோட முடிவு என்னன்னா, பாபநாசம்ங்கிறது வெறும் ஒரு புண்ணிய ஸ்தலம் மட்டும் இல்ல, அது கர்ம வினைகளை நீக்கிறதுக்காக ரொம்ப சயின்டிஃபிக்கா வேலை செய்யற ஒரு பிரபஞ்ச மையம், ஒரு காஸ்மிக் சென்டர்.
இது ஒரு பெரிய கேள்வியை நம்ம முன்னாடி வைக்குது இல்லையா? சித்தர்கள் இந்த மாதிரி காஸ்மிக் எனர்ஜி சென்டர்ஸ கண்டுபிடிச்சுதான் கோயில்களை கட்டினாங்கன்னா, அப்போ நம்மளோட மத்த பழமையான கோயில்கள்ல நமக்கு தெரியாம இன்னும் என்னென்ன ரகசியங்கள் எல்லாம் பொதிஞ்சு கிடக்குதோ யோசிச்சு பாருங்க.